கனடாவில் வாழ்கிறது பயங்கர ஈஸி இல்லை. காலையில் வந்து ஒழும்பின உடனே என்னென்ன செஞ்சுன்னா பிள்ளைகளை ஸ்கூலுக்கு விடணும், விட்டுட்டு பேருந்து வந்து காபேஜுகள் எல்லாம் போடணும். அப்படியே வந்து இந்த காலை சாப்பாடு செய்யணும், வேலைக்கு போகிற நாங்கள் வேலைக்கு போகணும். அதுதான் கனடா வாழ்க்கை. ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு நான் கனடாவில் காலையில் என்ன நடக்க போகுதுன்றதை காட்ட போகிறேன். ஏன்னு சொன்னால் காலையில் மக்கள் ஒழும்பினோன்னா கனடா பெரிய ஈஸியாக நினைக்காதீங்க. கனடா வந்து சரியான கஷ்டமான நாடு. இந்த குளிருக்குள்ள அது இப்போ இன்றைக்கு வந்து 35 டிகிரியில் குளிர் போய் கொண்டிருக்கின்றது. ஆனால் பயங்கர கஷ்டங்க வேறுங்க. எல்லாம் சினோ எல்லாம் ராத்திரி கொட்டு கொட்டன்னு கொட்டின சினோக்கள் எல்லாம் இன்றைக்கு விடிய ஒழும்பி எல்லாம் வலிக்கணும். ஒரு 3-4 ட்ரக்கில் வந்து சினோ எல்லாம் வளைச்சி எடுத்து கொண்டு போயினோம். ஏனெண்டா இன்றைக்கு ஃபுல்லாக மக்கள் நடக்கணும். அந்த காரணத்தால் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அவர்கள் வந்து க்ளீன் பண்ணி விடுவார்கள். ஏனெண்டா இதில் வந்து கூடுதலாக வந்து சினோ கொட்டி கொண்டிருந்தபடியாக அப்போ கீழே நடக்கல அந்தபடியாக இது ஸ்கூல் இடம்ன்றபடியால் எங்கள் ஏரியா கொஞ்சம் பிஸியான டவுன் என்றபடியால் கொஞ்சம் கஷ்டம். பாருங்க பிள்ளைகள் விளையாடி கொண்டே போயினோம் சினோக்குள்ளே. பார்த்தீங்களா எங்களுக்கு ஊரில் வந்து எனக்கு இதெல்லாம் ஞாபகமாக இருக்குது. நான் அன்றைக்கு இந்த ஃப்ரெண்டு பிள்ளைய கொண்டு போகிறேன். அப்போ அவள் அன்றைக்கு அவள் என்னுடைய பிள்ளைய கொண்டு போவான், நான் அவன் பிள்ளைய கொண்டு போவேன். அப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி செய்வோம். அப்போ இன்றைக்கு நான் அவாக்கு லீவு இல்லை, அந்த அப்படியே நான் கொண்டு போகிறேன். அப்போ பாருங்க இன்றைக்கு அதைத்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அம்மாடி இன்றைக்கு விட்டுக்கு 7 மணிக்கிடையில் காபேஜ் போட்டுடுவோம். இன்றைக்கு எனக்கு ஒரு 5 காபேஜ் வீட்டை கிடந்துருக்குது. ஏன்னு செஞ்சேன்னா இங்கே வந்து மொன்ட்ரியலில் வந்து ஒரு கிழமைக்கு ஒரு நாளே தான் வருவினோம். இன்றைக்கு தான் வருவினோம். இன்றைக்கு புதன்கிழமை தான் வருவினோம். அதுவும் விடியும் 7 மணிக்கு வந்துடுவினோம். முந்தியெல்லாம் காபேஜ் can வைப்பினோம், வெளியில் வச்சு அந்த கேனுக்குள்ளே போடலாம். ஆனால் இப்போ அப்பார்ட்மெண்ட்கள் எல்லாம் வச்சுக்கணும். ஆனால் வீடுகள் என்றபடியால் நாங்களே எங்கண்ட காபேஜில் எங்கண்ட இதுக்கு வச்சுக்கணும், காபேஜுக்கு கேனுக்கு வச்சுக்கணும், பெரிய கேன் வச்சு. இல்லையென்று சொல்லி சொன்னால் அது கஷ்டம். அதை நாங்கள் கொண்டு போய் அங்கே வெளியில் போட கடையில் அது பஞ்சி வந்துடும். அப்போ வேறுங்க இங்கே பாருங்க இவ்வளோ குருவிகள் இருக்குதுன்னு சொல்லி விடியம் பாவங்கள் குளிருக்குள்ள பயங்கர குளிர். அப்படி இருந்து இந்த குருவிகள் பாருங்க இப்படி இருக்குண்டு. இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட் இடித்து போட்டு புது அப்பார்ட்மெண்ட் கட்டினோம். ஏனெண்டா புதுசு புதுசு கொண்டு வா கட்டி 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 இங்கே விற்பனை செய்கின்றார்கள். பாருங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த என்னென்னு சொன்னால் இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறார்கள் இந்த காபேஜ் வந்து பார்த்தீங்களா. எல்லாம் கனடாவில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணினோம் பார்த்தீங்களா. இவ்வளோ ஹார்ட் ஒர்க்குன்னு பார்த்தீங்களா. கனடா இவ்வளோ ஹார்ட் ஒர்க்கான இடம் வந்து பார்த்தீங்களா. இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் எல்லாம் செய்தால் தான் கனடாவில் வாழலாம். சும்மா வந்து நின்று போட்டு நாங்கள் கனடாவில் இருக்கிறோம் போகிறோம்னு சொல்லி போட்டு போயிடலாது. ஏன்னு சொன்னால் இங்கே அவ்வளோ கஷ்டப்படணும். கனடாவுக்கு விடுக்க ஒழும்பினோடும் பிள்ளைகளை கொண்டு போய் ஸ்கூலுக்கு விடணும். பாருங்க, இவர்கள் விளையாடி கொண்டு போகிறாரு. எனக்கு நல்ல விருப்பம் இப்படி இந்த சினோக்கில் விளையாடி கொண்டு போகிறோம். அந்த சினோடு இருந்துடும் பாருங்க. விட்டுக்கோ பஸ் வந்துடும், ஸ்கூல் பஸ் வந்துடும். இது வந்து எல்லாம் ஒரு 5 கிலோமீட்டருக்கு அங்கால இருந்துச்சுன்னா மனுஷன் சொன்னால், கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா மனுஷன் சொன்னால் பஸ் வந்து ஏற்றி கொண்டு போவோம். வீட்டை வந்து ஃப்ரீயாகி பஸ் வரும், இந்த எல்லோ பஸ் வரும். இல்லைன்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு பஸ் இருக்குது. இந்த பிள்ளைகளுக்கு அந்த ஒரு பஸ் இருக்குது. அப்படி நிறைய பஸ் வந்து ஏற்றும். ப்ரைவேட்லேயும் ஆக்க செய்கிறார்கள். ஸ்கூலுக்கு பிள்ளைகளை கொண்டு விட்டுக்கிறார்கள். பிள்ளைகளெல்லாம் விட்டு சொல்லும் சும்மா பாருங்க, வேறு வேறுமா துள்ளி குதிச்சு கொண்டு ஓடினோம் ஸ்கூலுக்கு. நாங்கள்லாம் முந்தி அப்படித்தானே துள்ளி குதிச்சு கொண்டு ஓடுறது ஸ்கூலுக்கு. எங்களோட ஃப்ரெண்டுகளையும் கூட்டி கொண்டு ஓடுவோம். இப்போ நல்ல சந்தோஷம்தான் எங்களுக்கு. இப்போ இருக்கிறார்கள் 5 ஃப்ரெண்ட் இருக்கிறார்கள். அவ்வளோ சந்தோஷமாக இருப்போம் நாங்கள். ஒரு 10 பேர் சேர்ந்து கொண்டு போவோம். நெல்லியடிக்கு அப்படியே சுற்றுவோம். நெல்லியடி, மொடோன், எங்களுக்கு டியூஷன் வந்து மொடோன் தானே, மொடோன் சயின்ஸ் சென்ட்ரல் அங்கே தான் எங்களுக்கு டியூஷன்.
ஓ, என்ன அழகா ஓடிக்கொண்டு.
அதானுடைய நாங்கள் அந்த அவிடம் எல்லாமே சுற்றுவோம். உங்களுக்கு அவ்வளோ சூப்பர் ஒரு லைஃப். அந்த லைஃப்பை மறக்க இயலாது. இன்றைக்கு பள்ளிக்கூட லைஃப் தான் உங்களுக்கு காட்டுறேன்.
பிள்ளைகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் 7:15க்கெல்லாம் ஸ்கூலுக்குள்ளே உள்ளிட்டுடணும். இந்த ஸ்கூல் வந்து இங்கே வந்து ப்ரீ கிண்டர் கார்டனில் இருந்து வந்து 5ஆம் வகுப்பு மட்டும் இருக்குது. இருந்து தான் ஹை ஸ்கூலுக்கு போகணும். இங்கே வேறுங்க, இங்கே கனடாவில் கியூபெக்கில் 2 ஸ்கூல் இருக்குது. ஒன்று ஹை ஸ்கூல் இருக்குது, ஒன்று வந்து ப்ரைமரி ஸ்கூல் இருக்குது. இப்போ வந்து ஓராம் வகுப்பில் இருந்து கிண்டர் கார்டனில் இருந்து டேக்கரில் இருந்து இங்கே போகலாம். இங்கே போயிட்டு பேருந்து 5ஆம் வகுப்பு மட்டும், பேருந்து 5ஆம் வகுப்பில் இருந்து பேருந்து ஹை ஸ்கூலுக்கு போகிறது. இன்றைக்கி வேறுங்க ஊறி நம்பி வந்து ஊடுறதுக்கு காரணம் அதான் போலீஸ் எல்லாம் நிற்கிது. ஏனென்றால் நான் நிற்கிறேன் இன்றைக்கு வந்து டொனேஷன் இதுக்கு ஓடுறார்கள். ஏனென்றால் நிறைய பேர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, காரை பாருங்க எடுக்கலாம் நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் பயங்கர கஷ்டம். காரை என்னென்னு இந்த டைமில் எடுத்துக்கொண்டு போகிறது. இங்கே கார் மூடி போய் நிற்கிது. இதே போல் கையெல்லாம் சுடுவது, கை என்ன சூடு சுடுவது. அப்படியே போய் கையை தொட்டு பார்க்க அப்படியே அவ்வளோ ஃப்ரீசிங்காக இருக்குது கை. நான் ஓடி போய் அதில் நின்றுட்டேன்.
ஏன்னு சொன்னால் வெளியில் கையை வைக்கலாதான் கையை வந்து நாங்கள் க்ளவுஸ் இல்லாமல் போயிட்டேன். அதானுடைய பயங்கர சுடுது. அப்படி சுடுதுன்னா அப்படியே குளிருது, அப்போ பயங்கர குளிர் குளிருது. அப்போ இன்றைக்கு வந்து என்ன நினச்சிச்சேன்னா இங்கே பாருங்க, இவ்விடம் எல்லாம் இன்னும் இந்த சின்ன கொட்டி விட்டுக்குதாண்டு பாருங்க, பயங்கர சின்ன கொட்டி. ஆனால் வந்து இந்த கிறிஸ்மஸ் மரம் மாத்திரம் அவருடைய உஷாராக நிற்குது, ஒழும்பி நிற்குது. அடித்தாலும் நான் விழ மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு நிற்குது இந்த கிறிஸ்மஸ் மரம். இங்கே கனடாவில் இந்த மரம் ஒன்று தான் அப்படியே நிற்கும், மற்றது எல்லாம் அப்படியே போயிடும். செத்தேன் சிவனேன்னு போயிடும். செக்யூரிட்டியெல்லாம் அதில் நிற்கிறா, வாசலில் நிற்கிறா. ஏன்டா பிள்ளைகளை வந்து பார்த்து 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 விடுவா. என்னென்னு இதில் சிக்னலில் வந்து பிள்ளைகள் கவனமாக போகணும். இதுதான் அந்த ஸ்கூல். இந்த ஸ்கூல் உள்ளுக்கே காட்டுவேன் அடுத்த வீடியோவில், நீங்கள் பாருங்கள். இதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பக்கத்தில் உள்ள பெல்லுகளையும் அமர்த்தி விடுங்க. நன்றி, வணக்கம். எனக்கு வந்து இந்தியா மக்கள் எல்லாம் நிறைய சப்போர்ட் செய்வீங்க. அவர்கள் எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.